தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருக்கு அப்படின்ட்டு தளபதியை பாத்தீங்கன்னா அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஆனா இந்த ஒரு தேதியை தளபதி எதுக்கு செலக்ட் பண்ணாரு, அந்த ஒரு தேதியில மாநாட்டை நடத்துறது ரொம்பவே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. எதனால இப்படி சொல்றாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். உலகம் முழுவதும் இருக்க தளபதியோட ரசிகர்கள் இப்போதைக்கு எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்க ஒரே விஷயம் என்ன அப்படின்னா அது தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு ஃபங்க்ஷன் தான். ஒரு வழியா பல பிரச்சனைகளை தாண்டி இந்த மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போகுது. ஆனா இந்த தேதியை தளபதி செலக்ட் பண்ணது ரொம்பவே தப்பு. அந்த தேதியில மாநாட்டை நடத்துறது ரொம்பவே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்ப சோசியல் மீடியால ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் மாசம் மழை காலம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சோ அப்படி இருக்கும்போது தளபதி எதுக்காக இந்த ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணாரு அப்படின்ட்டு எல்லாருமே பயந்துகிட்டு இருக்காங்க. ஒருவேளை மழை வந்து மாநாடே சொதப்பிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளே கொஞ்சம் அச்சத்துல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மழை வர்றதுக்கு வாய்ப்பு கம்மின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா மழை வராது அப்படிங்கறத கன்ஃபார்மா அவங்க சொல்லல. இருந்தாலுமே தமிழக வெற்றி கழகம் சைட்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா மழை வந்தாலுமே சமாளிக்கக்கூடிய வகையில தான் பந்தல்கள் அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஒரு பத்து லட்சம் பேர் வராங்க அப்படின்னா அவ்வளவு பெரிய பந்தல் எப்படி போடுவாங்க அப்படின்ட்டு தெரியல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.